கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில போய் நிக்குதாயா? மரபொருளா சொல்றது புரியுதா? இதுக்கு நல்ல விட கொடுத்து என் பட்டியல வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சாயா, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல, தங்கத்துக்கும் ஒரு தடம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மூணு காரியத்தையும் முத்தா முடிச்சு கொடுத்தண்டாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். 11வது நாள் ஒரு உத்தரவு போடுறோம். இந்த நீ போக்குவரத்து வச்சுக்க வாய் தீர்த்தரலாமா? எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு தாயி. அப்படியாச்சு ஆணை பிடிக்கிற முனை பிடிக்கிறேங்கிறாங்க, குறைய தீர்க்க மாட்டேங்கிறாங்க. கனி அடிஸ்தர்னாயா நீ தகுதி பண்ணல, புரிஞ்சுதா? இந்த பாது கருப்ப தாயும் தேவைப்படுமா? இந்த பட்டியல கை நிறைய கொடுத்துற கம்பெனி இருக்கு, புரிஞ்சுதா? அதே மாதிரி அதுல குறை இதுல குறைன்னு ரெண்டு பேருமே மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்க கூடாது. என் பொறுப்புல விட்டுட்டு தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன் பாருதாயே. ரெண்டாவது, வருமான ரீதியா சிக்கல்ல நிக்கிறைய, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சாயா, சுமையும் இருக்கிறது தீர்க்கிறதுக்கு வழி இல்லை, இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னும் சில குறிப்பெல்லாம் இருக்குது, அதை சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அழகு பார்த்து உன்ற பட்டி இன்னைக்கு முள்ளும் போதரமா நிக்குது. உன் பட்டினா உன்ற இல்லத்தை சொல்றேன். முள்ளும் போதரமா நிக்கிறத நீக்கி பூத்து குழுந்து நந்தவனமா மீட்டு தரம்போ, புரிஞ்சுதா? திருநாளுக்குள்ளாரிய அழகுதே ரோட்டி காமிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம். இது போக்குவரத்து வச்சுக்க வாகனம் சக்தியுள்ள தேவாதியா இருந்துட்டா கருப்ப உன்னை நம்பி வந்துட்டேன், நீ இந்த பிரச்சனைக்கு முடிவு நீ பண்ணியே தீரோடு அப்படின்னு நீ மிரட்டுறானா? பயந்துட்டுண்டா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், உன்ற காரியத்துக்கு வந்துடுறோம், நீ நினைச்சபடி நடத்தி கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். சிக்குவார்ல சிக்கி நிக்குது, சிக்கலை மீட்டு போடலாம், புரிஞ்சுதா? அதுக்காக பயந்துட்டு கிடக்க வேண்டாம், என்ன வேணாலும் பண்ணுவேன். ஒருத்தர் கருப்பு நாட்டத்தை இருந்து பாரு. ஓ, பொழைக்க தெரியாத போல பொழைக்குதாயா? உண்டா இல்லையா? ஒரு குறிப்பொண்ணு வச்சு கேட்டுட்டு நிக்குது, அந்த குறிப்பை நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? நீ வேண்டான்னு நீ நினைக்கிற, அது வேணும்னு அது பிடிக்குது, என்ன பண்ணலாமாயா?
சார்ஜ்
பட்டு பட்டுன்னு பதில் வரணும். என் பொறுப்புல விட்டுறியா இல்ல நீயா உன்ற பொறுப்பு எடுத்துக்கிறியா?
தாயி, நான் சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன், புரிஞ்சுதா? அதே மாதிரி காசு பணத்துக்குமே அப்பாற்பட்டவன் தாயி. நீ ஆயிரம் காலத்து பயிரினுடைய குறிப்பு கேட்க வந்திருக்கிற, புரிஞ்சுதா தாயி? அந்த ஆயிரம் காலத்து பயிர் நான் வந்து திசையை காமிச்சு செய்ய அப்படின்ட்டா நாளைக்கு ஏதாவது என்ன பண்றது? இல்ல வேண்டான்னு சொல்லி அது நல்லதா போயிட்டு என்ன பண்றது? குறிப்பு காமிக்கிறேன் ஐயா, புரிஞ்சுதா? குறிப்பு காமிக்கிற அதுலயே நல்லது கெட்டது நீயே ஆராய்ஞ்சுக்கோ. ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் நீயே முடிவு பண்ணிக்க. புரியுதா புரியலையா? அது போக குடும்ப ரீதியா வர கேட்டுக்கோ. தொழில் சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குது, வருமானம் வந்து சேர மாட்டேங்குது, ஓரியாட்டம் தூரியாட்டம், ஆகாத பழக்கம் அலங்கோலமா போய் நிக்குது, கூடா நட்பு கேடா முடியுது இல்லையா? 9வது நாள் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு அத்தனையும் பூத்துக்குள் நந்தவனமா மீட்டு இந்த குறிப்பை முடிச்சு கொடுத்துற பத்திரம் வச்சுக்க. அடியா ஏமாந்த போல பொழைச்சிட்டிய, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் கையிட்டு போட்டு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இதுல இருந்து என்னை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். கருப்பை நான் இருக்கிற தகுதிமான இல்லை. சில சூது நடந்ததுனாலதான் இப்படி ஏமாந்த போல பொழைச்சிருச்சு, புரியுதா? மீட்டு போடலாம், நீ நினைச்சபடி முடிச்சு தரேங்கிற, புரியுதா? மூணு கொண்டாடி வந்துடுறோம், புரிஞ்சுதா? பத்திரம் வச்சு கொடு. அதே முடிச்சு கொடுக்கணுமா? அதே தான் முடிக்கணுமா? பிரிப்பட்டிலா கருப்பு கண்ட வந்து ஒப்படைச்சிட்டீங்களா? நான் பார்த்துக்கிறேன். எத்தனையோ சோதனை, எத்தனையோ வேதனை, எத்தனையோ சிக்கல் நடக்குது இல்லையா? இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன்.
ஆமாம் சார்.
இப்படிமா ஏமாந்த போல பொழைக்கிறது, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு தகுதிமாரு, புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்ப கோட்டையில கொடி நாட்டி போடல தகுதிமான் இல்லைன்னு சொல்லிட்டேன், எங்க நிக்காம. புரிஞ்சுதா புரியலையா? ஆனா விட்ட கண்ணீருக்கு தொழுது கைக்கு விட கொடுக்குற போதுமா? முடிச்சு வந்துடும், பத்திரம் வச்சுக்க. வா, சத்தியமா போ. இன்னைக்கு 1000 எடுத்தாலும் சரி, இந்த எடுத்தா முதல்ல எடு போ. பாப்போம். தாய் முதல வாயில கூட சிக்கிடுதாயா? முதல வாயில சிக்கிடுது. சிக்கிறது எடுத்தா சேதாரம் இல்லாம எடுக்க முடியுமா? நான் எடுத்துருவேனா? பயப்படாதியா. உன்ற மங்களிக்கார ஏமாந்த போல பொழைச்சு பொழைச்சே பேசிடுறேனே. ஏமாந்த போல பொழைச்சு சொத்தை கொண்ட ஒருத்தருக்கு சாமின்னு போட்டு அந்த சொத்து இன்னைக்கு மூழ்கி போய் நிக்கிறாயா, உண்டா இல்லையா? அதுக்கு அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது ஒரு அந்த கடனை நீக்கி எனக்கு சொத்தை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அவனும் எல்லாம் முடிஞ்சு போய் நிக்கிறான் ஐயா, புரிஞ்சுதா? இருந்தாலும் நீ செஞ்சது நியாயம்தான், அதுல தப்பெல்லாம் கிடையாது. அதனால அவன் அங்க பழைய சொத்து ஒண்ணு இருக்குது, அதை விற்க வச்சு அந்த கடனை கட்டுறனாயா. பத்திரமா வச்சுக்க. வீடு முழுகாது, பேங்க்கார எடுத்துக்க மாட்டான், அதுல இருந்து மீட்டுத்தார். போதுமா?
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதா ரெண்டு தங்கம்மே, உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
காரியம் குறையா கிடக்குது, குறகாடா கிடக்குது, நிறகாடா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா? மரபொருளா பேச.
சரி சாமி.
அது போக தொழில் முறையில ஒரு குடம் வந்தா 9 குடம் தெண்டமாய் நிக்கிறியாயா?
சரி சாமி. ஆமாங்க சாமி.
மொத்தத்துல இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத சிக்கல்ல நிக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
அது போக தாயி ஒரு நிமிஷம் நல்லா இருக்கப்பட்டு மறு நிமிஷம் குழப்பத்தில் நிக்குதாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
புரியுதா புரியலையா? அதே மாதிரி சில பேர் சூது போட்டு பாக்குறாங்களா,
ஆமாங்க சாமி.
போட்டுருமா நாமளுமே போட்டு உன்ற கோரிக்கை முடிச்சு கொடுக்கறனாய தகுதி இல்ல.
சரிங்க சாமி.
என்கிட்ட வரதுக்கு முன்னாடி இன்னொரு பங்காளி கிட்ட போய் கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாங்க சாமி.
அவனு ஒண்ணும் பண்ணலையா? அவன் குதிரையில ஏறிட்டு அவனை தட்டி முடிக்க போடலாம் கம்முனு.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
குறையும் தீர்த்து கொடுத்தாரு. போக்குவரத்துல வச்சு தாயே இல்லத்துக்குள்ளார காரியம் நடக்க மாட்டேங்குதாயா? நல்ல காரியா அது தவிர்த்து நிக்குது. அந்த நல்ல காரியத்துக்கு எனக்கு ஒரு திசையை காமிச்சு கொட்டு முளக்கு போடணும், மங்கள சத்தம் கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது ஒண்ணு. அது போக குறையொன்னு தீராத குறையோட வந்து நிக்கிறியாயா? வருமான ரீதியாவும் சிக்கல், தொழில் படுகளம் சாஞ்சு போச்சு, இல்லத்துல சிக்கலாய் நிக்குது. இந்த பாது கருப்பு நான் இருக்கிறேன், எல்லளவும் பங்கமெல்லாம் பண்ற ஓட்டை பாதுகாப்பு பண்ணி இந்த கோட்டை கொத்தளமாய் காமிக்கிறனாயா? நீங்கிட்டு போ, கருப்பை நான் காமிச்சிட, இதை நீ போக்குவரத்துல வச்சுக்க. பெத்த கண்ணு பெண்கண்ணுடைய ஏடு கேட்க வந்து நிக்குது. கவலை போட்டு நிக்கிறீங்களே,
ஆமா சாமி.
தன் கவலை, வருத்தம், பயம்.
ஆமா சாமி.
தாயே உன்ற கூட பிறந்த தங்கம் உடம்பு ரீதியா இன்னைக்கு சிக்கலாய் நிக்குது, உண்டா இல்லையா?
பேசுங்க சாமி.
மன ரீதியாவும் சிக்கலாய் நிக்குதாயா? இதுல வந்து மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, 1000 தேவாதியும் கும்பிட்டாச்சு, 1000 மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, இது நல்லது பண்ண முடியல.
ஆமா சாமி.
கத்தி தூக்கி திரியிறா, புரிஞ்சுதா?
ஆமா சாமி.
கத்தி தூக்கி திரியிறா. அவளுடைய நினைப்பு அவளுக்கே இருக்காது. புரிஞ்சுக்குதாயி? தாயி நீயும் உலகமெல்லாம் போய் அவன் மந்திரம் வச்சுட்டா, இவன் மந்திரம் வச்சுட்டா, அவன் ஜெய்வனை வச்சுட்டா, இவன் ஜெய்வனை வச்சுட்டான்னு சொல்லி எல்லாம் அந்த வீட்டுக்காரரும் செலவு பண்ணி நீங்களும் செலவு பண்ணி, புரிஞ்சுதா தாயி?
ஆமா சாமி.
இதை கொண்டு போய் எல்லாம் தெண்டம் பண்ணி ஏமாத்து உலகத்துல இன்னைக்கு எல்லாம் உன்னை ஏமாத்தி போட்டாங்க, உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
இதை நான் என்ன சொல்றேன் அப்படின்ட்டா சொல்றதை புரிஞ்சுக்கிறியா? தாயி அவங்களுடைய குலதெய்வ சந்தன கருப்பன் உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
அந்த சந்தன கருப்பனுடைய பரிவார தேவர்ல ஒரு மகாமுனி ஒருத்தர் இருக்கிற
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஆ பேசுங்க சாமி.
அவன் வந்து கையேந்தி நிக்கிறப்போ அவன் திசை போற போது குறுக்க போயிட்டான், சாடிட்டான். புரிஞ்சுதா? இதுதான் தொந்தரவோ ஒழியோ மத்தபடி வேறெல்லாம் ஒண்ணும் இல்லையா. ஆமாய்யா, அவன் கொஞ்சம் கோபத்தை காய்ப்பாடு இல்ல, தங்கத்துக்கு சேதாரம் வராது. அவளை நல்லது வழி போடலாம், கொண்டு போய் வெட்டி அவளை காசு பணம் செலவு பண்ணாதீங்க, அவளை எது தொந்தரவு பண்ணாதீங்க ஐயா, விட்டுருங்க. அவளே புத்தி வந்து என் பேரை சொல்லுவா. இன்னும் என்னை பார்த்ததும் இல்லை, என்னை கையேந்ததும் இல்லை, என் பேரை அப்பா பாத்து கருப்புராயப்பான்னு சொல்லுவா. கூட்டிட்டு ஓடியாந்து இப்ப விட்டா வரமாட்டான். வெடிச்சு வெடியாத நேரம் போறனாயா அதிசயத்தை காமிக்கிற முடி பத்திரம் கொண்டு போய் சேர்த்து முடியுமா? பத்திரம் வச்சுக்கிற இதை பாப்பையா, இந்த குடும்பத்து பிரச்சனை பாப்பையா, எத்தனை பாக்குறதுன்ற தங்க தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதி இதே பட்டியலுடைய தலைமுறை வச்சு சந்தோஷம் பிரியமா உங்க குடும்பத்தையெல்லாம் வச்சு காப்பாத்தி நான் அழகு பார்த்து போடுறது கம்பளு. புரிஞ்சுதா தாயி? போ வர்றப்போ அடியா என்னடா சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியே இல்லையா? என்ற தங்க இன்னைக்கு வெள்ளாம பட்டியா இருந்தது, இன்னைக்கு வெறுவிடா போய் நிக்குதப்பா, கைவிட்டு போயிட்டுது. இதை கைப்பற்றி சேர்த்தி அப்புறம் குறும்பொண்ணு எப்படி என்னென்னமோ நடந்து போச்சு உண்டா இல்லையா? அதனால இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்ததை எனக்கு எப்படியோ வந்து பைத்தியம் முடிச்சு தெரியல உண்டா இல்லையா? இனிமேல் இந்த தப்பு கொண்டு சேர்த்திடலாம், இனிமேல் தப்பு இல்லாம நடந்துக்குவியா? அங்கேயும் சில தப்பு இருக்குது, நான் உன்னையும் மட்டும் சொல்லல, புரிஞ்சுதா? அங்கேயும் சரி வழி போடலாம், பேர் வாங்கி கொடுத்தரலாம். இந்த கோட்டையில கலச்சி ஜோடிக்கிற மாதிரி நிறுத்தி காமிக்கிறேன், போதுமா? அது போக கொஞ்சம் தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் கண்ணு கருத்துமா இனி இறங்கு. இந்த பிரச்சனையை என் பொறுப்புல விடு, நான் பாத்துக்கிறேன். போ பத்திரம் வச்சுக்க. நில குறைஞ்சு வந்து நிக்கிறாயா உண்டா இல்லையா? என்னை வந்து கையேந்திட்டு இருந்த போது உன்னை எப்படி வச்சிருந்தேன்? எல்லாருமே அப்படித்தான். கொஞ்சம் வாழை வச்சுட்டோன்னு கேப்பார் பேச்ச கேட்டு இன்னைக்கு நீ பாதிச்சதாரு நீதானா உண்டா இல்லையா? அடியா உடைக்கிற கேட்டுக்கா. இன்னைக்கு கட்டளை போட்டு கட்டத்தச்சு கச்சேரி வீடு வீதியில் விட்டு இன்னைக்கு 5 ஆண்டு காலம் ஆகுது. 5 ஆண்டு காலமும் ஒன்று இல்ல மத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு, மரணங்கள் சம்பவிச்சிருச்சு உண்டா இல்லையா? தொழில் ரீதியாகவும் எல்லாம் சிக்கலா போய் இன்னைக்கு கடன் தொகை தலைக்கு மேல ஏறி போச்சு. ஜவுளி கடையில் கலர் கலரா தொங்குறது இன்னைக்கு குறைஞ்சு போச்சு உண்டா இல்லையா? அது போக சில குறிப்பு வச்சு நிற்கிறேன், வெளியே சொல்ல வேண்டாம். அதை நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீயும் யோசனை பண்ணி பண்ணி பாட்டு அப்பங்கிட்ட போனாதான் இதுக்கு விட கிடைக்கி.
அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க.
ஏன்னா அடியா, இந்த பாலத்து கருப்ப கோட்டையில காசு பணத்துக்கு வேலையா?
இல்லை, அதெல்லாம்
அதே மாதிரி நல்லதுக்கு தான் துணை வருவேன்னு உனக்கு தெரியுமா இல்லையா?
தெரியும் தெரியும்.
கெட்டதுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிட்ட நானும் போக மாட்டேன், என்ற தங்கமும் வராது. இல்லையா?
ஆமாங்க.
நேரம் கால சூழ்நிலைக்கும் போது நீ எப்படி ஒதுக்கிட்டு போயிடுது பாரு.
ஆமாங்க.
இல்லையா? உன்னை நான் குறை சொல்லல, ஒதுக்கிட்டு போயிடுது. யாரா
அப்பா ஆமாங்க.
எப்படி அழகு பார்த்து வச்சிருந்த அதே அளவு நீ பார்த்து போடலாம்.
ஆமாங்கப்பா.
ஒன்னும் பயப்படாத. சிலதெல்லாம் வெளியே இப்ப இந்த கூட்டத்துல சொல்ல முடியல, நான் பாத்துக்கிறேன். தகுதி மாநில பத்திரமா வச்சுக்க. தாயி தீராத குறையோட வந்து நிக்குதாயா? இல்லையா? தீராத குறைய தீர்த்து வச்சு எனக்கு பெரிய குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, தொழில் ரீதியாவும் இன்னைக்கு கொஞ்சம் ஏனா தானான்னு போயிட்டு இருக்குதாயா. இதுக்கும் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தலைக்கு மேல கொஞ்சம் சுமையும் சேர்ந்து போச்சு. தலையை தலையை வெட்டுறாங்க, உஷாரான்னு இல்லை, புரியுதா? தலையை தலையை வெட்டுறாங்க ஐயா. கருவத்து வேடிக்கை பார்த்தலாம் தகுதிமா நெல்லு. உனக்கும் அந்த குறையை போய் கொடுத்தப்பா. அது போக சிலதை கைப்பற்ற முடியாத முடிச்சுட்டு நிக்கிறியா? மீட்டு போடலாம், புரிஞ்சுதா? தாய் பயப்பட வேண்டாம். நீ கேட்கறது நியாயமான கோரிக்கை, முடிச்சு கொடுத்துறேன். வீரமாத்தி கும்பிட்டியா? பத்திரம் வச்சுக்க. வீரமாத்தி கும்பிட்டியா? கும்பிடு, விட்டுறாத போ. அடியா, ஒண்ணுமே சாதிக்க முடியாத வந்து நிக்கிறிய. மத்தனை இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குது.
பதில் சொல்லுங்க.
ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாயி நிக்குது. காரியத்துல இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொல்றேன், புரிஞ்சுதா? தொழில் ரீதியாவும் சரி மற்ற ரீதியாவும் சரி இன்னைக்கு நில குழஞ்சு நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, அதை சொல்லிட்டு தீராத குறையோட வந்து நிக்கிற, அந்த குறையை தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? திசை காமிச்சிடலாம், உத்தரவு போட்டுடலாமாயா? இது முன்னோர்கள் செஞ்ச சிக்கல்ல அது தடைப்பட்டு நிக்குது. அந்த தடையை நீக்கி திசையும் காமிச்சிடலாம், காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறேன். அது போக மத்ததுக்கு கூட வந்து நிக்கிற. கூட்டு குழுங்க நந்தவனமா கோட்டு மலர் போட்டலாம். சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறீங்க, உண்டா இல்லையா? ஐயோ அடியா, உன்ற வட்டி அத்தனை இன்னைக்குமே சாணேர்னு முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு ஒரு சிக்கல்ல சிக்கி நிக்கிறாயா. அந்த சிக்கலுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து பாதகம் இல்லாம என் கையில ஒப்படைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உன்னை மரபொருளா பேசிட்டு வரேன், புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதுல சில பேர் எடக்கூடு போட்டுட்டு நிக்கிறாங்க ஐயா. மீட்டும் கையில் ஒப்படைக்க வேண்டியது எம் பொறுப்பு. போதுமா? வாகனத்துக்கு தொழில்.